அப்போ இந்த தேவன் பழைய ஏற்பாட்டின் காலத்துல ஜனங்களுக்கு அவர் சபிக்கிறவர். அப்பங்காரன் தப்பு செஞ்சிட்டானாக்கா ஏழு தலைமுறை வரைக்கும் சாபம். அப்பங்காரன் செஞ்ச தப்புக்கு ஏழு தலைமுறை வரைக்கும். ஜீவனுக்கு ஜீவன், பல்லுக்கு பல், சூட்டுக்கு சூடு, கொலைக்கு கொலை. இந்த சட்டத்தை யாரு இயற்றினது? ஆண்டவர் தான் இயற்றினது. ஆனா சட்டத்தை இயற்றினவருக்கு சட்டத்தை மாற்றவும் அவருக்கு அதிகாரம் உண்டு. அந்த சட்டத்தை ஏன் அந்த காலத்துல என்னாரு? காரணம், அந்த காலத்துல ஜனங்களுக்கு மெச்சூரிட்டி இல்லை, உபதேசங்கள் சொல்லப்படவில்லை, ஊழியக்காரர்கள் இல்லை, பயமுறுத்தி தான் அவங்களை திருத்த வேண்டியதாக இருந்தது. நீ கொலை செஞ்சா பதிலுக்கு நீ கொலை செய்யப்படுவ, பல்லுக்கு பல், ஒரு பல்ல உடைச்சா அதே மாதிரி உன் பல்லையும் உடைச்சு கொடுப்பாங்க. அப்படிதான் அந்த காலத்தினுடைய சட்டம். அப்பங்காரன் தப்பு செஞ்சா ஏழு தலைமுறை வரைக்கும் அந்த சாபம். அப்போ ஜனங்களை பயமுறுத்தி அவங்களை திருத்துறதுக்கு கர்த்தர் அந்த உபதேசம். ஆனா சட்டத்தை இயற்றின தேவனே அந்த சட்டத்தை மாத்தினார். அப்பங்காரன் திராட்சை பழம் சாப்பிட்டா பையன் அவன் பெத்த பையனுடைய வாய் புளிக்குமா? தின்னவன் ஒருத்தன், சப்பு கொட்டுறவன் ஒருத்தன். இது என்ன நியாயம் இது? ஆகவேதான் தேவன் என்ன சொன்னாரு, அவனவனுடைய ஆத்மாவை அவன் தான் கணக்கு கொடுக்கணும். அப்பங்காரன் செஞ்ச தப்புக்கு நான் ஏன் புள்ளைய நான் தண்டிக்கணும்? நான் ஏன் ஏழு தலைமுறை வரைக்கும் வாதிக்கணும்? இது நியாயம் இல்லாத காரியம். மெச்சூரிட்டி ஆக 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 தேவனுடைய சட்ட திட்டங்களிலே மாற்றங்கள் வருகிறது. பழைய ஏற்பாட்டினுடைய சட்டத்துக்கும் புதிய ஏற்பாட்டு சட்டத்துக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குது. பழைய ஏற்பாட்டுல ஜீவனுக்கு ஜீவன், பல்லுக்கு பல், சூட்டுக்கு சூடு. ஆனா புதிய ஏற்பாட்டுல வந்த உடனே பாருங்க சட்டம் எப்படி மாறுது. ஒருத்தன் ஒரு கணத்துல அரைஞ்சா மறு கணத்தை காண்பி, பதிலுக்கு பதில் செய்யாதே, பழிக்கு பழி, அது என்னுடையது, நீ அதை செய்யாதே. இன்னொரு கடினமான ஒரு உபதேசம், உங்களை சிநேகிக்கிறவர்களையே சிநேகித்தால் அதுல என்ன பலன்? உங்களை வெறுக்கிறவர்களை நேசியுங்கள். பைபிளிலேயே மிகவும் கடினமான ஒரு உபதேசம் ஒண்ணு உண்டுன்னா அது இதுதான். உங்களை நேசிக்கிறவங்களை நீங்க நேசிப்பீங்க, ஆனா உங்களை வெறுக்கிறவங்களை மனசு வராதே. பேசலாம், மூஞ்ச தூக்கிட்டு போனாக்கா ஒரு நாள் பார்க்கலாம், ரெண்டு நாள் பார்க்கலாம், அப்புறம் விட்டுடுவோம். ஆனா பைபிள் என்ன சொல்லுது? உங்களை வெறுக்கிறவர்களை நேசியுங்கள். அப்போ பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டு சட்டத்துக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும். பழைய ஏற்பாட்டை பிடிச்சிக்கிட்டு அந்த உபதேசத்துக்குள்ள நம்ம கடந்து போயிடக்கூடாது. நாமெல்லாம் புதிய ஏற்பாட்டு திருச்சபையை சேர்ந்தவர்கள். புதிய ஏற்பாடு என்ன சொல்லுதோ அதன்படிதான் சபையை நடத்தணும், அதன்படிதான் நம்ம ஆவிக்குரிய ஜீவியத்தை நம்ம செய்யணும்.
அப்போ பழைய ஏற்பாட்டினுடைய அந்த பழைய காலத்தினுடைய சட்டங்கள் மாற்றப்பட்டது. முன்னெல்லாம் மனுஷனுடைய பாவத்துக்கு மிருகங்கள் பலி செலுத்தப்பட்டது. தேவன் அதை மாற்றினார். மிருக பலியை நான் விரும்பல. அப்படி ஒவ்வொருத்தரும் தங்களுடைய பாவத்துக்கு மிருகத்தை பலி செலுத்திட்டு இருந்தாங்கன்னா கடைசியில மிருகமே இல்லாம போயிடுமே. அதனால ஒரு ஏற்பாட்டை ஆண்டவர் செய்தார். லேவியராகமம் பதினேழாம் அதிகாரம் பதினோராவது வசனத்துல, ரத்தத்தில் ஜீவன் இருக்கிறது, அது ஆத்துமாக்களுக்காக சிந்தப்படுகிறது. ரத்தத்துல உயிர் இருக்குதுன்றத இப்போ ஒரு நூறு வருஷத்துக்குள்ளதான் கண்டுபிடிச்சாங்க விஞ்ஞானிகள். ஆனா எத்தனையோ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ரத்தத்துல ஜீவன் இருக்கிறது. அந்த ரத்தத்துக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு அணுக்களிலுமே ஆக்சிஜன் நிறைஞ்சது. அந்த ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு தான் சரீரம் முழுவதுக்கும் அந்த ரத்தம் சஞ்சரிக்குது. ரத்தத்தை சரீரம் முழுவதும் சுத்தப்படுத்தி அதை அழுக்காகி அதை நுரையீரலுக்கு வந்து சுவாசம் வலிக்க அந்த அழுக்கு அந்த காற்று வெளியே போய் சுத்தமான ரத்தம் இருதயத்துக்குள்ள திரும்பவும் போகுது. இது அப்படியே ரொட்டீன் பண்ணுது. அந்த ஆக்சிஜன் நஷ்டப்பட்டு போனா நமக்கு உயிர் இருக்காது. அப்போ ரத்தத்தை பொதுவா வச்சுட்டார் ஆண்டவர். அதனால்தான் எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு கிடையாது அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். அப்ப அந்த ரத்தம் எப்படி சிந்தணும், அதுக்கு என்ன செய்யணும்? பரிசுத்தமான ரத்தம் சிந்தணும்னு வேதம் சொல்லுது. ஆனா எந்த ஆளை நம்ம பிடிச்சு வெட்டலாம்? ஒரு ஊழியக்காரனை பார்த்து வெட்டலாமா? அவன் ரட்சிக்கப்பட்டவன். ஆனா ஜென்ம பாவம்னு ஒண்ணு இருக்குதே ஆதாம் ஏவாள் காலத்திலிருந்து. ஆகவே மனுஷ ரத்தம் உலக மக்களின் பாவத்தை கழுவாது. அதுக்கு ஒரே ஒரு வழிதான், தேவன் ஒருவரை தவிர பரிசுத்தவான் யாருமே இல்லை. அப்ப தேவனாகவே பார்த்து இந்த உலகத்துல வந்து ரத்தத்தை சிந்தினாதான் உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷருடைய பாவமும் கழுவப்படும். இந்த திட்டத்தின் அடிப்படையில தான் ஆண்டவர் மேசியாவை சாவதற்கென்றே கிறிஸ்துவாக உலகத்தில் அனுப்பினார். வந்தவர் சாவதற்கென்று திட்டமிட்டு வந்தவர். மற்ற மதத்திலெல்லாம் நீங்க பார்க்கலாம், ஒவ்வொரு தெய்வங்கள் வானத்திலிருந்து வர்றாங்க, பொம்பளை தூக்கிட்டு போயிடுறாங்க. ஒரு மலைக்கு மேல போறாங்க, அந்த மலையில போறவங்க எல்லாம் நீங்க கருப்பு துணி போடுறதை பார்க்கலாம். அந்த தெய்வத்தினுடைய கால் கட்டி போட்டிருக்கிறத நீங்க பார்க்கலாம். ஏன் இதை கட்டி போட்டிருக்குது? அந்த புஸ்தகத்திலே எழுதியிருக்குது, இந்த தெய்வம் வாலிப பொண்ணுங்களை பார்த்தா பிடிச்சிக்கும். அதனால இன்னைக்கு வரைக்கும் எந்த பொட்டை பிள்ளைங்களையும் அந்த மலைக்கு கொண்டு போறதே கிடையாது. ஆம்பளைங்க மாத்திரம் போற மலை அந்த ஒரு மலை.
தெய்வத்துக்கிட்ட இருந்து நம்ம பிள்ளைங்களை காப்பாற்ற வேண்டிய நிலைமை இருக்குதுன்னா அப்படின்னா பார்த்துக்கேன். ஆனா நம்முடைய தேவன் நான் பரிசுத்தமாய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தமாயிருங்கள். வேற எந்த புராணமும் சொன்னதில்லை, எந்த இதிகாசங்களும் சொன்னதில்லை. ருக்வேதம், யஜுர்வேதம், சமர்வேதம், எந்த வேதமும் சொன்னதே கிடையாது. ஏ தேவன், நம்முடைய தேவன் ஒருவர் மாத்திரம்தான். பாவம் நான் பரிசுத்தமாய் இருக்கிறது போல என்னை நேசிக்கிற நீங்களும் பரிசுத்தமா இருக்கணும். விபச்சாரம் பண்ணாதானே எல்லாருமே பொதுவா சொல்லுவாங்க. ஆனா நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தாலே you have committed adultery already. நீ விபச்சாரம் செய்து ஆயிற்றுன்றார். சும்மா தவறான சிந்தையோடு பார்த்தாலே விபச்சாரத்துக்கு சமம்ன்றார். இப்போ எவ்வளவு பெரிய பரிசுத்தம் உள்ள தேவன் அல்லவா? இந்த தேவனை நமக்குள்ள கொண்டு வந்தாச்சுன்னா நாமும் பரிசுத்தம் உள்ளவர்களாக மாறிவிடுவோம். அந்த திட்டத்தின் அடிப்படையில தான் பிதா தன்னுடைய குமாரனை மேசியாவாக சாவதற்கென்று இந்த உலகத்துல அனுப்பினார். அத மரியாள் கிட்ட தூதன் வந்து சொல்றாங்க, தேவனுடைய இந்த திட்டம் உன்னிலே நிறைவேற போகுது. ஏன்னா கன்னிகை கர்ப்பவதி ஆகணும்னு பைபிள்ல ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லுது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்துல. அப்போ இது உலகத்துல முக்கியமான அதிசயங்களிலே ஒன்று. அதனால்தான் ஆண்டவருடைய பேரே அதிசயமானவர். ஆணு பெண்ணுடைய உறவில பிறந்தவர் அல்ல, அவர் அதிசயமானவர். இத சொன்ன போது மரியாள் நம்ப முடியல. இது எப்படிங்க, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையே, இது எப்படி நடக்கும்? அப்பதான் தூதனுடைய பதில் என்ன? தேவனால் எல்லாம் கூடும். மனுஷனால் முடியாது, ஆனால் தேவனால் எல்லாம் கூடும். நீ ஒரு குழந்தையை பெற்றெடுப்ப, அதுக்கு இயேசு என்று பெயரிடுவ. அவர் ஜனங்களுடைய பாவத்திலிருந்து அவர் ரட்சிப்பார். அதுக்குன்னே அவர் திட்டமிட்டு வந்திருக்கிறார். ஆனா தீர்க்கதரிசியின் காலத்துல சொல்லியிருக்குதே, அவருக்கு இம்மானுவேல் என்று பேரு. இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு கூட. ஒரு காலத்துல தேவன் பரமண்டலங்களில் இருக்கிறாரு அப்படின்ற எண்ணங்கள் இருந்தது. அதனாலதான் நூத்தி இருபத்தி ஒன்பதாம் சங்கீதத்துல தாவீது சொல்றான், கர்த்தாவே நீர் என்னை தூரத்திலிருந்து ஆராய்ந்து அறிகிறீர், என்னுடைய உட்காருதலை, என்னுடைய நடக்குதலை. அப்படிதான் அபிப்பிராயம் இருந்துச்சு. ஆனா பிதா என்ன பண்ணாரு? திட்டத்தை மாற்றி இம்மானுவேலாக நம்மோடு நமக்குள் வாசம் பண்ணுவதற்கு திட்டமிட்டார். எவ்வளவு பெரிய கிருபை பெற்றவங்க தெரியுமா நாம? இது எப்ப நடக்குது? யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வாசிச்சு பாருங்க. ஒருவன் என் வசனத்திற்கு கீழ்ப்படிவானால் அவன் என்னில் அன்பாய் இருக்கிறான்னு அர்த்தம். நான் இயேசுவை நேசிக்கிறேன்னு சொல்றாக்கா நீ வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சாதான் உனக்கு அந்த தகுதி. நான் ஒரு கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் நீ சொல்லணும் அப்படின்னா நீ கிறிஸ்துவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படியணும். அந்த வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சா நீ மனம் திரும்புவ.
மனம் திரும்பினா பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் திரியேக தெய்வம் உள்ள வந்துடுறாரு. அப்ப பரிசுத்த ஆவியானவரும் உனக்குள்ள வந்துடுறாரு. எபேசியருக்கு எழுதின நிருபம் ஒன்னாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம், நீங்கள் வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியானவராலே முத்திரையிடப்பட்டிருக்கிறீர்களே. சீல் வைக்கப்படுது வசனத்தை கேட்டு மனம் திரும்பும் போது. அப்ப பரிசுத்த ஆவியானவர் யாருக்குள்ள வருவாங்க? கைய வேகமா அடிச்சா வந்துருவாரா? ஸ்தோத்திரத்தை வேகமா சொன்னா வந்துருவாரா? அல்லேலூயாவை வேக வேகமா சொன்னா வந்துருவாரா? துள்ளி துள்ளி குதிச்சாக்க வந்துருவாரா? வரமாட்டார். ஆவியானவரே வாரும்னு சொன்னா வந்துருவாரா? வரமாட்டார். பைபிள்ல ஒரு இடத்துலயும் ஆவியானவரே வாரும்னு யாரும் கூப்பிட்டதே கிடையாது. ஒரு இடத்துல எங்கேயாவது நீங்க காமிக்க முடியுமா, ஆவியானவரே எங்கள் மேல வாரும்? ஆனா இன்னைக்கு நிறைய பாட்டுகள்லாம் நிறைய இருக்குது. ஆனா அது பிழையான வார்த்தைகள் அடங்கின பாட்டு. ஆவியானவர் யாரும் கூப்பிட்டதே கிடையாது. சில சபைகள் எல்லாம் ஆராதனை தொடங்கின உடனே எல்லாரும் கைத்தட்டி பரிசுத்த ஆவியானவரை வரவேற்போம், யாரோ மந்திரி உள்ள நுழையிற மாதிரி. ஒரு நாளும் கிடையாது. யாரு அப்படி கூப்பிடுவா? யாருக்கு பரிசுத்த ஆவி இல்லையோ அவங்க தான் ஆவியானவரை கூப்பிடுவாங்க. யாருக்கு பரிசுத்தாவி இல்ல? மனம் திரும்பாதவனுக்கு பரிசுத்தாவி இல்லை. மனம் திரும்பினவனா இருந்தா ஆவியானவர் உனக்குள்ள வந்துருவாரே. அதுதான் அஸ்திபாரம். Mananthirumbuthal இல்லாம உனக்கு பரிசுத்த ஆவியானவர் உள்ளே வராது. அதனாலதான் எபேசியர் ஒண்ணு பதிமூணுல அப்படித்தானே சொல்றாரு, நீங்கள் வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட பரிசுத்த ஆவியானவராலே முத்திரையிடப்பட்டிருக்கேன். முத்திரைன்னா என்ன அர்த்தம்? பார்சல் ஆபீஸ்ல போய் எனக்கு ஒரு பார்சல் வந்திருக்குதுங்க, அது கொஞ்சம் கொடுங்க. ஆ இதா பாருங்க, இல்லைங்க இந்த சீல் எங்க கம்பெனி சீல் இல்ல, இத பாருங்க அங்க இருக்குது பாருங்க, அது எங்க கம்பெனி சீல். அவன் என்னுடைய பிள்ளை, அவன் என்னுடைய பையன். கர்த்தர் முத்திரை போட்டு உரிமை கொண்டாடுகிறார். இவன் ஏன் பிள்ளை, இவன் ஏன் பையன். என்ன அற்புதமான தேவன். அந்த முத்திரைக்குள்ள என்ன இருக்குது? பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர். இவங்க எப்ப வந்தாங்க? யோவான் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தை பாருங்க. இருபத்தி மூணுல சொல்றாரு, ஒருவன் என்னில் அன்பா இருந்தால் பிதாவானவர் அவன் மேல் பிரியமாயிருப்பார். யார் மேல பிதா பிரியமா இருப்பாரா? யெகோவா சாட்சிகள் சொல்லப்படுகிற சபைமார் மேல பிரியமா இருக்கவே மாட்டார்.
யார் மேல பிரியமா இருப்பாரா? இயேசுவின் வசனத்துக்கு கீழ்ப்படிந்து மனம் திரும்புறாங்களே அவங்க மேல பிதா பிரியமானவராய் இருப்பார். சரி, அடுத்தது என்ன நடக்குது பாருங்க. நாங்கள் அவனிடத்துல, எங்கெங்கெல்லாம் நாம் நாங்கள்னு சொல்லப்படுதோ அது பன்மையில புளூரல், பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர். இந்த திரியேக தெய்வம் நமக்குள்ளே கடந்து வர்றார். அடுத்த வசனம் சொல்லுது, நாங்கள் அவனிடத்திலே வந்து அவனோடு வாசம் பண்ணுவோம்.